Hi friends, இன்றைக்கி நம்ம மேஜர் கார்டு செக்ஷனில் பார்ட் 3 வீடியோவில் இருக்கோம். நமக்கு ரிமைனிங்காக 4 பிளாக் கீஸ் இருக்குது. அந்த 4 பிளாக் கீஸோட மேஜர் கார்டு இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். இப்போ நமக்கு வந்து D sharp, F sharp, G sharp, A sharp, இந்த 4 பிளாக் கீஸ், இந்த 4 பிளாக் கீஸோட மேஜர் கார்டு நம்ம இந்த வீடியோவில் கற்றுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். மேலே ரைட் டாப்பில் வந்து செட்டிங்னு ஒன்று இருக்கும். இந்த செட்டிங்ஸ் அமுக்கிட்டு கீபோர்ட் செக்ஷனுக்கு போய்க்கோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கவுண்ட் ஆஃப் கீஸ்னு ரைட்டில் இருக்கும். இதில் நமக்கு அந்த 14 இருக்குல்ல, 14ங்கிறது ஒயிட் கீஸோட நம்பர், ஓகேவா? இதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் 20 கீ வைக்கிறேன்னு பாருங்களேன். இப்போ நமக்கு ஸ்க்ரீனில் 20 ஒயிட் கீஸ் வந்துடும், ஓகேவா? நம்ம இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கீபோர்டு போயிட்டு கவுண்ட் ஆஃப் கீஸ் நம்ம இப்போதைக்கு உங்களுக்காக சொல்லிக் கொடுக்கறதுக்காக 14 கீஸே வச்சுக்கிறேன். அதாவது 2 ஆக்டேவ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம டி ஷார்ப் மேஜர் கற்றுக்கலாம், மேஜர் கார்டு, ஓகேவா? ஓகேவா, இதான் அதோட 7 நோட்டு மேஜரில். அப்போ first note, third note, fifth note, இந்த 3 இதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃப் ஷார்ப் மேஜர் கார்டு வாசிக்கணும் அப்படின்னா அதோட 7 நோட்டு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
F sharp, G sharp, A sharp, B, C sharp, D sharp, F, F sharp.
First key, third key, fifth note, ஓகேவா? அடுத்து G sharp, G sharp, A sharp, C, C sharp, D sharp, F, G, G sharp. அப்போ first key, third key, fifth key, இல்லாட்டி நோட்டுன்னு கூட சொல்லலாம். First note, third note, fifth note, ஓகேவா? அதுக்கப்புறம் A sharp, A sharp, C, D, D sharp, F, G, A, A sharp, ஓகேவா? அப்போ first note, third note, fifth note, ஓகேவா? A sharp, D, F, okay. இந்த வீடியோவில் நம்ம வந்து கடைசியாக இருக்க அந்த 4 பிளாக் கீஸையும் நம்ம கற்றுக்கிட்டாச்சு. அந்த 4 பிளாக் கீஸோட மேஜர் கார்டை நம்ம இந்த வீடியோவில் கற்றுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மைனர் கார்டு கற்றுக்க போகிறோம். அதை மட்டும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ரிலேஷன் போக போகிறோம், கார்ட்ஸ் ரிலேஷன். அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் நல்லா கீபோர்டு வாசிக்கலாம், நல்லா கார்டு பிடிக்கலாம். உங்களோட ப்ராக்டிஸ் தான் உங்கள் லெவலை கொண்டு போகும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.